இனி வருகிற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறதே ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நில ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ராசி. தன்னை விட தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் ரொம்ப அருமையாக பார்த்துக்கக்கூடிய ஒரு ராசின்னு கூட அதை இந்த கன்னி ராசியை சொல்லலாம். ஏன்னா அதிகம் வந்து அடுத்தவங்களுக்காக அதிகம் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்தவங்களுடைய லைஃப் எப்படி சரி பண்ணுறது, அடுத்தவங்களை எப்படி சரியான வழியில் வழி நடத்துறது, இந்த மாதிரி அதிகம் அடுத்தவங்களுக்காக வந்து முக்கியத்துவம் கொடுத்து நடக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கன்னிராசி என்பவர்களை சொல்லலாம். பொதுவாக இந்த கன்னிராசி அப்படிங்கிறது குணவான்களை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி அப்படின்னே சொல்லலாம். ஜோதிடத்தில் ஆறாவது ராசியாக வர்றதுனால புதனோடைய ராசி என்பதனால புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப நுட்பமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நேர்த்தியாக செயல்படணும், நியாயமாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி அப்படின்னே சொல்லலாம். அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உடல் உழைப்புக்கு அதிகம் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. நுணுக்கமாக ஆராய்ந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவாங்க. 10 பேர் செய்கிற வேலையை ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் யோசித்து அந்த வேலையை டக்குன்னு எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னி ராசி அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆண்டில் ரொம்ப முக்கியமாக ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெற்றது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 3 முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற்றதுனால இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப அழகானவங்களாகவும் ரொம்ப கவர்ச்சியானவங்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் ஒரு பண்பு இயல்பாகவே இவங்களுக்கு அமைந்துடும். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் 4ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பெண்கள் பலர் பார்த்தீங்கன்னா இந்த பேர் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால புதிய உறவுகள் ஒன்று உங்களை தேடி வரும். இல்வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் இருக்கும். 8ல் சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால உங்களுக்கு சின்ன சின்ன கருத்துகள் இந்த டைமு வரும். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணையை கண்காணித்து கொண்டே இருங்க.
அப்படி கண்காணித்து கொண்டே இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்கு அதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதனால வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இப்போ புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை தேடி தேடி நொந்து போயிருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நல்ல ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல போவதனால அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு துறை சார்ந்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக அரசு வேலையில் இருக்கவங்க எங்களுக்கு இந்த இடத்துக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா இடமாற்றம் அமையும். நிறுவனத்தில் ஒரு முக்கிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அமோகமான வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு 10ஆம் இடத்தின் அதிபதியுடன் சேர்வதனால சந்தோஷமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வருமானம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தொழில் தொடங்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறை வழிபட்டுடுவாங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி அன்பர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நடுத்தர வயதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி நிறைய செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா கொழுப்பு, ரத்த அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. முழு உடல் பரிசோதனை செய்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் டிகிரி முடித்த மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கனாவே நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து அந்த பிரிவு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கிறதுனால கணினித்துறை, பொருளாதாரத்துறையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் லாபத்தில் அமர்ந்திருப்பதனால சனி பகவானும் அங்கு பார்ப்பதனால இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பெரிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறையவே இந்த கன்னிராசி மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். தட்டி பறிக்க சில பேர்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. கடினமாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் சிறப்பான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பெரிய நன்மை தான். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கட்சியில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். நல்ல ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா முக்கிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புது முயற்சியெலாம் இந்த மாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது விஷயத்தில் இறங்குறீங்க, புதிதாக ஒரு அனுபவத்தை தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதுசாக ஒரு மனுஷங்க கிட்ட பழகிறதா இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் முழுசாக அவங்கள நம்ப வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். புது விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புது ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாய்ப்பு அமையும். புதுசாக வியாபாரம் துவங்குறவங்களுக்கெல்லாம் சில விஷயத்தில் உஷாராக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் ஜாமீன் போடாதீங்க. பணம் சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதமே ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளோடு இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்பு எல்லாமே படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். சுப செலவுகளும் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டில் தடைப்பட்டு வந்த அந்த சுபகாரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக இது நாள் வரையிலும் பாடுபட்டீங்களோ அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்கள்லாம் செல்றீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனி காலம். அதனால் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். வேகமாக போக வேண்டாம். அதே மாதிரி வண்டியில் போகும்போது சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது நல்லது. டூ வீலரில் போகிறவங்களா இருந்ததுன்னா ஹெல்மெட் அணிந்துக்கிட்டு போங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் ஒரு பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா?
அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் அதாவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கால கிரக நிலை அமைப்பு உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.